வணக்கம் கடகராசி என்பர்களே, நாம் தற்போது ஜனவரி மாதத்தில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த தங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் சற்று குறையலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்தில் இருந்து வரும் கருத்து வேறுபாடுகள் அகலும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் தீரும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடுதலாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் தரும். கடன் பிரச்சனைகள் சற்று நீங்கும். வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணவரவு தங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். கடகராசிக்கு பரிகாரமானது துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்கி வர நன்மைகள் பிறக்கும். காரிய வெற்றி கிடைக்கும். தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் மற்றும் வெள்ளி, தேய்பிறை திங்கள் புதன் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 14 மற்றும் 15. தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் 8 மற்றும் 9. நன்றி கடகராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.